புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
வணக்கம். ஆலந்தூரில் அமைந்துள்ள சிஎஸ்ஐ தூய தோமா மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பதிமூன்று மன்றங்களின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏற்பாடு செய்த தாளாளர் திரு பாலசிங் இமானுவேல், தலைமை ஆசிரியர் முனைவர் ஆல்பர்ட் தேவநேசன், இதர ஆசிரியர்களும் கலந்து கொண்டு சங்கம் அமைத்து நான்கு லட்சம் மதிப்பில் பெண்கள் கழிப்பறையை புதிதாக கட்டி கொடுத்த முன்னாள் மாணவர்களை கௌரவித்தது பாராட்டுக்குரியது. அதில் பேசிய மாணவர்கள், எங்கள் பள்ளி சென்னையில் நூத்தி அறுபத்தி ஐந்து ஆண்டு பழமை வாய்ந்ததும் தகுதி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு சிறந்த மாணாக்கர்களையும் பல விளையாட்டு வீரர்களையும் உருவாக்கிய பள்ளியில் படித்தது நினைத்து பெருமை கொள்வதாகவும், முன்னாள் மாணவர்கள் தங்கள் பழைய பள்ளியை மேம்படுத்துவதும் சீரமைப்பதும், உதாரணத்திற்கு வகுப்பறைகளை பழுது பார்த்தல், கழிவறைகளை சீரமைத்தல், விளையாட்டு மைதானத்தை மேம்படுத்துதல் போன்ற செயல்கள் செய்வது பள்ளிக்கு ஒரு புதிய தோற்றத்தை அளிப்பதுடன் பத்து பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வாரம் ஒரு முறை ஆங்கிலம், கணிதம், வணிகவியல் பாடம் எடுப்பது மாணவர்களுக்கு ஒரு உத்வேகமாகவும் கற்றல் ஆற்றலை மேம்படுத்தும் விதமாகவும் அமைகிறது. ஒவ்வொரு வருடமும் சிறந்த மாணவ மாணவியருக்கு மேற்கல்வி பயில உதவித்தொகையாக ஐந்தாயிரம் மிஸ்டர் எசிகேஎல் முன்னாள் ஆசிரியர் நினைவாக வழங்கி வருகிறோம். முன்னாள் மாணவர்களாகிய நாங்கள் எங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் மாணவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் பொழுது வழிகாட்டியாகவும் தொழில் வழிகாட்டுதல் மூலம் மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஒரு சிறந்த அடித்தளத்தை உருவாக்குகிறோம். பள்ளி நிர்வாகம், ஆசிரியர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்களிடையே ஒரு நல்ல ஒருங்கிணைப்பின் மூலம் பள்ளியின் தேவைகளை சரியாக உணர்ந்தால்தான் அதற்கேற்ப சீரமைப்புகளை மேற்கொள்ள முடியும். இது போன்று அனைத்து பள்ளி மாணவர்களும் முன்வந்தால் அரசு பள்ளி மூடல் என்பதை தவிர்க்க முடியும். நாம் படித்த பள்ளிக்கு உதவி என்றதும் மனமுவந்து முன்வந்து பங்களித்த அனைத்து சகோதரர்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறினார் தூய தோமா மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் செயலாளர் டாக்டர் சாலமன் பாபு அவர்கள்.